மழை தருமோ என் மேகம், மயங்குதம்மா எண்ணங்கள் யாவும்.
பத்திரிகையாளர், பாடலாசிரியர், கதை மற்றும் திரைக்கதை, வசனகர்த்தா, இயக்குனர் என்று பன்முக திறமை கொண்டவராக விளங்கியவர் மறைந்த mg vallabhan. இன்று அவரது எண்பத்தி ஒன்னாவது பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் திரைக்கு வந்த thai pongal என்ற படத்தை அவர் எழுதி இயக்கினார். இதில் ராதிகா, விஜயன், சரிதா, சக்கரவர்த்தி, ராஜேஷ் நடித்தனர். thai pongal, ஒரு இனிய உதயம், பகவதிபுரம் ரயில்வே கேட், எச்சில் இரவுகள், உன்னை நான் சந்தித்தேன், தர்ம யுத்தம், நிலவு சுடுவதில்லை, உயிரே உனக்காக, அம்பிகை நேரில் வந்தாள், அகல்விளக்கு, உறங்காத நினைவுகள், உதிரி பூக்கள், உதயகீதம் உள்பட பல படங்களில் அவர் எழுதிய பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலம். thai pongal படத்தில் அவர் எழுதிய தீர்த்த கரைதனிலே என்ற பாடல் இலக்கிய செறிவு கொண்ட மிகச்சிறந்த திரைப்பட பாடல் என்ற பெருமைக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அன்னக்கிளி ஆர் செல்வராஜ் இயக்கத்தில் சுதாகர், சரிதா நடிப்பில் திரைக்கு வந்த பொண்ணுக்கு ஊரு புதுசு என்ற படத்தில் mg vallabhan தனது முதல் பாடலை எழுதினார். இதுவே எஸ் பி சைலஜாவின் முதல் பாடலாகவும் அமைந்தது. சோலை கோயிலே காலை கதிரே என்ற பாடலுக்கு illayaraja இசையமைத்தார். தமிழில் ஹிட்டான பல பாடல்களை எழுதிய mg vallabhan இன் தாய்மொழி மலையாளம். கேரளாவில் திருச்சூர் பகுதியில் பெருங்கினம் என்ற ஊரில் பிறந்தார். அவரது குடும்பம் சென்னைக்கு வந்தது. அப்போது பள்ளி படிப்பை மலையாள வழியிலும் தமிழ் வழியிலும் படித்தார். முதலில் பள்ளி ஆசிரியராகவும் பிறகு பத்திரிகை ஆசிரியராகவும் திறம்பட பணியாற்றினார். அவரும் இளையராஜாவும் இணைந்து பணியாற்றிய எல்லா பாடல்களும் மறக்க முடியாதவை. கரும்புவில் படத்தில் அவர் எழுதிய மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான் என்ற பாடலை இப்போதும் கேட்டு ரசிக்க முடியும். ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி நடித்த தர்மயுத்தம் படத்தில் இடம்பெற்ற ஆகாய கங்கை பூந்தேன் மலர் சூடி என்ற பாடலை நாள் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். மோகன் நடித்த உதயகீதம் படத்தில் இடம்பெற்ற என்னோடு பாட்டு பாடுங்கள் என்ற பாடல் என்னென்ன மாயம் செய்தது என்ற அன்றைய ரசிகர்களுக்கு தெரியும். மெல்ல மெல்ல என்னை தொட்டு, பூமேலே வீசும் பூங்காற்றே, நாலு வகை பூவில் மலர்கோட்டை, கண்மலர்களின் அழைப்பிதழ், இசைக்கவோ நம் கல்யாண ராகம், தென்றலோ தீயோ தீண்டியது நானோ போன்ற பாடல்களையெல்லாம் மறக்கவே முடியாது. mg vallabhan அவர்கள் மறைந்தாலும் அவரது பாடல்கள் நம் மனதில் ரீங்காரமிட்டுக் கொண்டேதான் இருக்கிறது.